சரி, இப்போ நம்ம ஒரு இந்திய பிரஜையாக நம்ம ஓட்டு போட்டு தான் ஆகணும். அது எல்லாருடைய கடமை. நீங்கள் யாருக்கு போடணும்னு சொல்கிறீங்க, யாருக்கு போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
யாருக்கும் போட வேணாம்னு தோணுது எனக்கு.
யாருக்குமே போட உங்களுக்கு விருப்பம் இல்லை.
விருப்பமே இல்லை.
நோட்டாவில் குத்தலாம்னு இருக்கீங்க.
நோட்டா கூட குத்த எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போய் லைன்ல நின்னு எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணி அது உட்காருதா?
அந்த நேரத்தையும் எங்கே ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எதுக்கு தேவையில்லாமல் எதுக்கு நீ நோட்டா போட்டு நோட்டா போடாமல் என்ன செய்ய போகிறாங்க?
ஆ.
நோட்டா இவ்வளோ வந்து காமிக்க தான் போகிறீங்க, அப்புறம் என்ன செய்ய போகிறீங்க?
ம்.
அதெல்லாம் சேர்க்க போகிறீங்களா இல்லை இது பண்ண போகிறீங்களா?
ம்.
இல்லை நோட்டா போடுறது தனியாக ஸ்பெஷல் ஏதாவது கொடுக்க போகிறீங்க கவர்மெண்ட்டு?
இல்லை, இப்போ விஜய் வந்திருக்காரு, போகிறோம் அவருக்கு.
சார் அவங்க நான் சொல்கிறேங்கண்ணே, அவர்கிட்ட பணம் இருக்குது, சினிமா நடிச்சார் பணம் இருக்குது, அவர்கிட்ட பணம் இருக்குது, பணம் இருந்தால் செலவு பண்ணுறாங்க.
ஆ.
பிட் நோட்டீஸ்லேருந்து எல்லாமே செலவு பண்ணுறாங்கல்ல.
ம்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமில் வந்து பிட் நோட்டீஸ்லேருந்து எல்லாம் செலவு பண்ண தெரியுதுல்ல, கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்கல்ல. அந்த கோடியில் எடுத்து எதாவது ஒன்று மக்களுக்கு எதாவது செஞ்சுட்டு போடுங்க.
உங்களுக்கு வந்து நோட்டா கூட போட விருப்பம் இல்லை.
எதுக்குமே விருப்பம் இல்லை, எதுக்கு தேவையில்லாமல். நான் நான் என்னோட தொண்டை தண்ணி தான் வேஸ்ட்டு. இப்போ வரைக்கும் நான் சொல்ல போனால் என்னோட தொண்டை தண்ணி தான் வேஸ்ட்டு.
ம். ம்.
என்ன தான் சொன்னாலும் சரி, என்ன தான் நம்ம வந்து இப்போ இப்படி தான் சொல்ல எல்லா என்ன இத்தனை மக்கள் எவ்வளோ பேர் மக்கள்கிட்ட போய் சொன்னாலும் சரி, அவங்க புத்தி அவங்களோட தான் தெரியும்.
ம். ம்.
என்னுடைய தாட் இது, அவங்களுடைய தாட் அவங்களுது.
ம்.